மற்றும் ஒரு மீடியா கோ நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். வழமை போன்று இன்றைய தினமும் இலங்கை அபிவிருத்தி ஊடகவியலாளர்கள் மன்றம், ஊடக எழுத்தறிவு மையம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர் ஆகியோர் இணைந்து இந்நிகழ்ச்சியை வழங்குகின்றனர். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். கொரோனாவிற்கு பின்னர் பயணங்களும் போக்குவரத்து நடவடிக்கைகளும் வழமைக்கு திரும்பியுள்ளன. இன்றைய தினம் பாடசாலை நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் இன்றைய தினம் பொது போக்குவரத்து மற்றும் தனியார் போக்குவரத்து தொடர்பான செய்திகளை தாங்கி முதற் பகுதி வருகின்றது. கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மட்டக்களப்பு குருக்கள் மடம் படகு போக்குவரத்து சேவை தற்போது மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது அது தொடர்பான ஒரு செய்தி.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் குருக்கள்மட படகுச் சேவையானது கொரோனா தொற்றுக் காலத்தில் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது மக்கள் ஓரளவு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புகின்ற போது இப்படகுச் சேவையும் மீளாரம்பிக்கப்பட்டுள்ளது.
ஆற்றுக்கு அங்கால் இருக்கின்ற மேற்கு பகுதியைச் சேர்ந்தவர்கள் குறிப்பாக வியாபாரத்தை மையமாக வைத்து இதனை ஒரு பிரதான போக்குவரத்து பாதையாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மிக அதிகமான ஆசிரியர்கள் பிரதான வீதியிலிருந்து ஆற்றுக்கு மேற்கு பகுதியில் உள்ள நிறைய பாடசாலைகளில் ஆசிரியர்களாகவும் அதிபர்களாகவும் கடமையாற்றுவது அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் இந்த போக்குவரத்து பாதை எமது பிரதேச மக்களுக்கு மிக முக்கியமானது. அண்மையில் ஏற்பட்ட கொரோனா தொற்று காரணமாக இது தடைப்பட்டிருந்தாலும் அண்மையில் இது வழமையான நிலைக்கு திரும்பி ஒழுங்காக செயற்படுகிறது. நாங்களும் இப்பாதையினால் தொடர்ச்சியாக பயணம் செய்கின்றோம். அந்த வகையில் இது எமது பிரதேச மக்களுக்கு மிகவும் முக்கியமானது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கொரோனா சம்பந்தத்துக்கு பிறகு வழமை போல் பாதை ஓடிக்கொண்டிருக்குது. இப்போ எங்களுக்கு வேறு பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. வழமை போல் இப்போ நல்ல சந்தோஷமாக மக்கள் பிரயாணங்கள் செய்து முடித்து கொண்டிருக்கிறாங்க. நேரத்துக்கு டைமுக்கு போகிறதும் வாரதும் அப்போ எங்களுக்கு அதால் ஒரு தொல்லையும் இல்லை. மக்களுக்கு ஒரு சம்பந்தமான பாதை போக்குவரத்து இருக்குது. கொரோனாவால் தான் தடைப்பட்டு கொண்டிருந்தது. வேலையை நீக்கி இப்போ மக்கள் முதலில் இருந்ததை விட ரெண்டு பகுதியும் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது.
கொரோனா நோய் தொற்றின் தாக்கத்திலிருந்து மக்கள் ஓரளவு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புகின்ற இவ்வேளையில் இப்படகு பிரயாணமானது முழுமையாக பழைய நிலைமைக்கு திரும்பவில்லை. அதனுடைய திருப்பத்தை எதிர்பார்த்த வண்ணமே நாம் இருக்கின்றோம்.
கொரோனா காலத்தில் பாரிய சிக்கலுக்கு முகம் கொடுத்த ஒரு விடயமாக போக்குவரத்து சேவை காணப்பட்டது. குறிப்பாக சமூக இடைவெளியை கருத்தில் கொண்டு போக்குவரத்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தன. இன்றைய தினம் பாடசாலைகளில் கல்வி நடவடிக்கைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் பாடசாலை வாகனங்களும் தொற்று நீக்கம் செய்யப்பட்டு வருகின்றன. அது தொடர்பான செய்தியொன்றை தற்போது பார்க்கலாம்.
අද දින අප පානදුර උතුර බල ප්‍රදේශය තුල පාසල් වෑන් රථ ජීවාණුහරණය කරණය කරනු ලැබුවා.
இன்று நாம் பாணந்துறை வடக்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாடசாலை வாகனங்களை கிருமி தொற்று நீக்கம் செய்தோம். ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இவ்வாறு கிருமி நீக்கம் செய்யப்பட்டது.
උදෑසන වාහන පනහකට අධික ප්‍රමාණයක් එයා ක්‍රීඩාංගණයට පැමිණියා.
வடக்கு போலீஸ் பிரிவு சமன் அல்விஸ் அவர்களின் கண்காணிப்பில் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டோம்.
මේක පානදුර උතුර පොලිස් වසම සමන් අල්විස් මහතාගේ රථවාහන නිලධාරියාගේ අවස්ථාව මත මේක සෑහෙන දුරට ක්‍රියාකාරී කරගන්න ලැබුණා.
நாம் இந்த வாகனங்களில் அழைத்து செல்வதே குழந்தைகளை. எமது குழந்தைகளை நல்ல முறையில் நாம் அழைத்து செல்ல வேண்டும். அந்த வகையில் எமது வாகனங்களை சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய இந்த நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டோம்.
எமது நாட்டில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பதிவு செய்யப்பட்ட முச்சக்கர வண்டி சாரதிகள் உள்ளனர். இவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக இதற்கு முன்னரும் நாம் பேசியிருந்தோம். அந்த வகையில் இன்றைய தினம் காலி மாவட்ட முச்சக்கர வண்டி சாரதிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக பார்க்கலாம்.
கோவிட் நைன்டீன் கொரோனா வைரஸின் தாக்கமானது எம் அனைவரையும் ஒரு கணம் திரும்பி பார்க்கும் அளவு சிந்திக்க தூண்டியுள்ளது. நாட்டின் நிலைமை அதன் தாக்கத்திலிருந்து முழுமையாக மீளவில்லை என்றாலும் அதன் தாக்கமானது இன்னும் எம்மை பிரதிபலித்து கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் காலி கிந்தோட்டை கிராமப்புற முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களின் நிலைமை இவ்வாறு உள்ளது.
කොවිඩ් කාලේ නම් අපිට ආදායම.
கோவிட் காலத்தில் என்றால் எமக்கு உண்மையிலேயே ஐநூறு ரூபாயை கூட சம்பாதிக்க முடியாமல் இருந்தது. இந்த நாட்களில் கூட மிகப்பெரிய அளவில் எந்தவித லாபமும் இல்லை. ஐநூறு ரூபாய் சம்பாதிப்பதே மிகவும் கஷ்டத்துடன் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் ஏதாவது சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். வாகனத்திற்கான ஃபினான்ஸும் அவ்வாறுதான் உள்ளது. அதனை கட்டிக்கொள்ளக்கூட முடியாத நிலைதான் ஏற்பட்டுள்ளது. தற்போது மூன்று பிள்ளைகளுடன் குடும்பத்தை நடத்துவதே பெரும் சவால்தான். குறைந்தபட்சம் இரண்டு மாதங்களாவது பொறுத்திருக்க வேண்டும். இல்லாமல் போனால் மிகவும் கஷ்டம்தான். முன்பு என்றால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அளவில் சம்பாதித்தோம்.
மக்களுக்கு சொகுசான போக்குவரத்து வசதியாகவும் இலகுவாக பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடியதாகவும் இம்முச்சக்கர வண்டி பிரயாணம் காணப்படுகின்றது. இன்றைய கோவிட் நைன்டீனுக்கு பின் தூர இடங்களுக்கு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் வெளியில் சென்று உலாவி திரிவதற்கும் மக்கள் தயங்கும் நிலையானது முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களின் வருமானத்தையே பாதிப்படையச் செய்கின்றது.
මම
ඇවිල්ලා අවුරුදු පහක් කොටත් වැඩි.
நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் ஆகின்றது.
මේ දැන් මේ කොවිඩ් වසංගතය ආවාම ඇත්තටම අපිට හයර් ඇත්තෙම නෑ.
கொரோனா வைரசுக்கு பின்னர் எமக்கு ஹயர்களே இல்லை. மிகவும் கஷ்டத்துடனேயே வாழ்க்கையை கழிக்கின்றோம்.
බොහොම අමාරුවෙන් ජීවත් වෙන දවසක් වගේ තමයි ලැබෙන්නේ.
ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாயை விட குறைந்த அளவையே நாங்கள் சம்பாதிக்கின்றோம்.
ඉතින් බොහොම අමාරුවෙන් ජීවත් වෙන්නේ.
பொருட்களின் விலைகளும் மிகவும் அதிகரித்துள்ளது.
මේ හැම ඔක්කොම මිල වැඩි කරලා තියෙනවා.
என்ற போதிலும் எம்மால் ஹயர்களுக்கான விலையை அதிகரிக்க முடியாது.
අපිට නමුත් ආදායම වැඩි කරගන්න බැරි වෙලා ඒක හයර් එකක්වත් වැඩි කරගන්න බැහැ, රුපියලක්වත් වැඩි කරන්න බැරි වෙලා තියෙන්නේ.
கோவிட் வைரசுக்கு பின்னரும் கோவிட் வைரஸின் போதும் அவ்வாறே தான் நிலைமை இருக்கின்றது.
අවදානම් තත්ත්වයකට පත් වෙලා තියෙන්නේ මේ කොවිඩ් වසංගතය නිසා.
இந்த வைரஸ் காரணமாக முச்சக்கர வண்டி சாரதிகளின் வாழ்க்கை நிலை மிகவும் துன்பகரமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது.
දැන් ඉතින් කොවිඩ් වසංගතයෙන් පස්සේ තාමත් නෑ, ඒ තත්ත්වෙම තමයි තියෙන්නේ.
நான் நினைக்கின்றேன் இரண்டு மாதங்களாவது செல்லும் நிலைமை திரும்பவும் பழையபடியே மாறுவதற்கு.
තවත් මාස දෙකක් තුනක් විතර යනකම් ගියාට පස්සේ තමයි අපිට හරි තොරතුරක් ලබා දෙන්න පුළුවන්. ඉතාම බොහොම අමාරුවෙන් තමයි අපි ජීවත් වෙන්නේ.
எனவே அன்றாடம் சவாரிகளுக்காக காத்திருக்கும் இம்முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களின் நிலைமை இவ்வாறு உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் நிலைமை முழுமையாக திரும்பும் வரை இவர்களது நிலைமையும் இவ்வாறு தான் காணப்படும்.
கொரோனா காலத்தில் பொது போக்குவரத்து முற்றாக நிறுத்தப்பட்டிருந்தது. இதனால் சாரதிகளும் நடத்துனர்களும் தமது ஜீவனோபாயத்திற்காக பல்வேறு தொழில்களை நாடிச் சென்றனர். தற்போது போக்குவரத்து சேவை வழமைக்கு திரும்பியுள்ள போதும் தனியார் பேருந்து சேவை பல்வேறு சிக்கலுக்கு முகம் கொடுத்து வருகின்றது. அந்த வகையில் இன்று அது தொடர்பான செய்தியொன்றை பார்க்கலாம்.
කොවිඩ් නයින්ටීන්
கொரோனா வைரஸ் காரணமாக பாதிக்கப்பட்ட தனியார் பேருந்து உரிமையாளர்கள் குறிப்பிடுவது என்னவென்றால், ஊரடங்கு தளர்த்தப்பட்டு நாடு வழமைக்கு திரும்பியுள்ள நிலையில் தாம் அனாதரவாகி உள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
අසරණව ඇති බවයි.
இதனை மேற்கொள்வதால் எங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. சம்பளம் எடுக்க முடியாது. டீசல் அடிக்கவும் காசு இல்லை. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் தான் மீதமாகிறது. சொல்லப்போனால் அழுகைதான் வருகிறது.
පුත්තලම දිස්ත්‍රික්කය තුළ ලියාපදිංචි බස් රථ තුනෙන් එකක් පමණ ධාවනයේ යෙදෙද්දී සෑම විටම විශාල බස් රථ ප්‍රමාණයක් නිවෙස්වල ගාල් කර ඇති බවක් දක්නට ලැබේ.
புத்தளம் மாவட்டத்தில் பதிவு செய்துள்ள பேருந்துகள் மூன்றில் ஒரு பகுதி மாத்திரமே இயங்குகின்ற நிலையில் அதிகமான பேருந்துகள் வீடுகளில் நிறுத்தப்பட்டிருப்பதை காணலாம். ஏனைய காலங்களில் அதிகம் பயணங்களை மேற்கொண்ட மக்கள் தற்போது அவசிய தேவைகளுக்காக மாத்திரமே பேருந்துகளை பயன்படுத்துகின்றனர்.
පමණක් බස් රථ භාවිතා කිරීම නිසා බස් රථවලට ප්‍රමාණවත් තරම් මගීන් තවමත් මහපාරේ නොමැත.
பேருந்துகள் பாதையில் இருந்தாலும் மக்கள் இல்லை. மக்கள் பேருந்துகளில் செல்ல பயப்படுகின்றார்கள்.
நாம் மாஸ்க் அணிவது எங்களுடைய பாதுகாப்புக்கும் மற்றவர்களுடைய பாதுகாப்புக்குமே. கொரோனா பிரச்சினை முடிந்து விட்டது என்று சொல்ல முடியாது.
රජය හා
அரசு மற்றும் மக்களை நம்பி இயங்கும் பேருந்துகளின் உரிமையாளர்கள் விடுக்கும் கோரிக்கைகளை அரசு செவிசாய்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
හැඟීමයි.
டயர்களை மாற்றுவதற்கு கூட வருமானம் இல்லை. சில நேரம் வீட்டிலிருந்து டீசலுக்கு நூறு இருநூறு ரூபாய் என்று எடுத்து வருகின்றேன். இதில் பணிபுரிந்த பலர் இந்த தொழிலை விட்டுவிட்டு வேறு தொழிலுக்கு சென்று விட்டனர்.
நாம் செலுத்துகின்ற செலவுக்கு வருமானம் இல்லை. இப்போது அரசினாலும் எந்த ஒத்துழைப்பும் இல்லை.
அடுத்து வருவது எக்ஸ்பர்ட் டாக் பகுதி. இன்றைய எக்ஸ்பர்ட் டாக் பகுதியில் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்க தலைவர் கெமுனு விஜயரத்ன போக்குவரத்து பணியாளர்களின் பற்றாக்குறை தொடர்பாக கருத்து தெரிவிக்கின்றார்.
දැන් කොවිඩ් එකත් එක්ක
கோவிட் வைரசுக்கு பின்னர் நாங்கள் எதிர்பார்த்ததைப் போன்றே தனியார் பேருந்து சேவை பாரியதொரு வீழ்ச்சியை எதிர்கொண்டுள்ளது. குறிப்பாக பேருந்துகளில் ஏறுகின்ற பயணிகளின் எண்ணிக்கையில் மிகப்பெரியதொரு வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதற்கான மிக முக்கியமான காரணம் பேருந்துகளில் சமூக இடைவெளியை கட்டாயம் பேண வேண்டும் என அரசாங்கம் அடிக்கடி வலியுறுத்துகின்றதாகும். எனவே நாங்கள் அரசிடமிருந்து குறைந்தபட்சம் எரிபொருள் சலுகையொன்றையாவது, அதாவது ஐம்பது ரூபாய்க்காவது எரிபொருளை வழங்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
වගේ ඉන්ධන ලබා දීම.
அடுத்து வருகின்ற பகுதி நாட்டை சுற்றி மீடியாகோ.
இன்றைய தினம் தரம் ஐந்து, தரம் பதினொன்று, உயர்தரம் வகுப்புகளில் கற்கும் மாணவர்களுக்காக பாடசாலை ஆரம்பமானது. குருநாகல் சியம்பலாகஸ்கட்டுவ மதீனா தேசிய பாடசாலை, ஹொரம்பாவ மின்ஹாஜ் பாடசாலை, கடகபொல விஜயராமா பாடசாலைக்கு சமூகம் அளித்தவர்கள் முகக்கவசம் அணிந்து சமூக இடைவெளியை பேணி வகுப்பறைகளிலும் சமூக இடைவெளியை பேணி கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்தனர்.
எங்களது பாடசாலையில் எண்ணூறு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். வழமையாக பயன்படுத்துகின்ற ஒரு நீர் குழாயை நாங்கள் வாங்கியிருந்தால் அதனை எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் பயன்படுத்த முடியாது. சுகாதார ரீதியில் பாதிப்பானது. அதிபர் உட்பட ஆசிரியர்களோடு கதைத்து இப்படியான ஒரு முறையை அறிமுகப்படுத்தினோம்.
அதிகம் மகிழ்ச்சியாக உள்ளது. சுகாதார திணைக்களம் மற்றும் வைத்தியர்கள் சொல்லுகின்ற பிரகாரம் சமூக இடைவெளியையும் கை கழுவுகின்ற விடயத்தையும் மக்கள் பின்பற்றுகின்றார்கள். எனவே மகிழ்ச்சியாக உள்ளது.
இயன்ற அளவு நாங்கள் தற்பொழுது மூன்றரைக்கு பாடசாலை முடிவடை நேரமாக இருக்கிறது. அதுக்குரிய முடிக்கக்கூடிய மாதிரி நாங்கள் முடிக்கின்ற சிலபஸ்களுக்காக கையேடுகளை தயாரித்து இலகுவான ஒரு முறையில் வழி நடத்த முடியும் என்று நாங்கள் நினைத்திருக்கிறோம்.
கொரோனா விடுமுறையால் நூற்றி பதினஞ்சு நாட்கள் நாங்கள் லெஃப்ட் ஆகிட்டோம் எங்களோட படிப்புலேயே. உண்மையிலேயே எனக்கு இன்றைய நாள் உண்மையிலே சந்தோஷமாக இருக்கு. ஸ்கூல் தொடங்கியிருக்கு, நாங்கள் எங்களோட படிப்பை ஸ்டார்ட் ஆக போகிறோம்.
ஏராளமான பாட அலகுகள் எங்களுக்கு முடிக்க இருக்கின்றது. அது பரீட்சையை எதிர்கொள்ள இருக்கும் எமக்கு மிகவும் ஒரு சவாலாக இருக்குது.
எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. பாடசாலையும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. இன்று நண்பிகளையும் சந்திக்க முடிந்தது. நாங்கள் இப்போது தூரமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதை நினைக்கிற நேரம்தான் மிகவும் கவலையாக இருக்கின்றது.
කොරෝනා වසංගතයෙන් අනතුරුව දිවයිනේ පාසල් යලි ආරම්භ වීම මාස තුනකට ආසන්න කාලයකට පසුවයි.
கொரோனா வைரஸ் காரணமாக மூன்று மாத காலம் மூடப்பட்டிருந்த சகல பாடசாலைகளும் இன்றைய தினம் மீள திறக்கப்பட்டன. குறிப்பாக தரம் ஐந்து, பதினொன்று மற்றும் தரம் பதிமூன்று மாணவர்களுக்கான பாடவேளைகள் இன்று நடைபெற்றன.
අද ආරම්භ වුණේ දහවසර එකොළහ වසර දහතුන් වසර පමණයි. ඒ වගේම කියන්න ඕන.
අපේ පාසලේ
எமது பாடசாலையில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான மாணவர்கள் இன்றைய தினம் வருகை தந்திருந்தார்கள். அவ்வாறு ஆசிரியர்களுடைய வருகையும் காணப்பட்டது. சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்றியே நாங்கள் பாடசாலையில் மாணவர்களுக்கான கல்வி நடவடிக்கைகளை இன்றைய தினம் ஆரம்பித்தோம். உண்மையிலே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது, இவ்வளவு சீக்கிரம் மீளவும் எமக்கு பாடசாலைகளை திறக்க முடிந்தமை குறித்து.
හැකීම ගැන.
கொரோனா பரவலின் காரணமாக கடந்த நான்கு மாதங்களாக நாடு முழுவதிலும் உள்ள பாடசாலைகள் மீள அறிவித்தல் வரை மூடப்பட்டிருந்த நிலையில் கல்வி அமைச்சின் அறிவுறுத்தலுக்கு அமைய இன்று திங்கட்கிழமை முதல் சகல பாடசாலைகளும் குறிப்பிட்ட சில வகுப்புகளுக்காக மாத்திரம் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மீள ஆரம்பிக்கப்பட்ட கணேவல்பல முஸ்லிம் மகாவித்தியாலயத்தின் காட்சியே இது.
சுமார் நூற்றி பத்து பதினைந்து நாட்களுக்கு பின்னர் கோவிட் பாதிப்பின் பின்னர் எமது பாடசாலை இன்று நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். கை கழுவுவதற்குரிய ஏற்பாடுகள் பாடசாலை நுழைவாயிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல மாணவர்களுக்குரிய ஓய்வு அறை சிக் சிக் ரூம் உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. சமூக இடைவெளியை பேணுவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் மாணவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றோம். அதை கவனிப்பதற்காக பொறுப்பான ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். வருகின்ற பொழுது முகக்கவசம் அணிந்து வருவதை உறுதி செய்வதற்காகவும் அந்த ஆசிரியர்கள் பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இங்கே நீங்கள் காண்பது பாணந்துறை பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகள் கொரோனா வைரசுக்கு பின்னர் மூன்று மாதங்களுக்கு பின்னர் திரும்ப ஆரம்பிக்கப்பட்டுள்ளதேயாகும். சகல மாணவர்களும் போல் பாடசாலைக்கு வருகை தந்துள்ளதனை இங்கு காணக்கூடியதாக உள்ளது.
யாழ்ப்பாணத்திலுள்ள பாடசாலைகளில் கற்றல் செயற்பாடுகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டன. நான்கு கட்டங்களாக பாடசாலைகளை இயங்க வைக்கும் அரசின் திட்டத்தின் கீழ் இரண்டாம் கட்டத்தின் கீழ் தரம் ஐந்து, பதினொன்று, பதிமூன்றாம் மாணவர்கள் இன்று திங்கட்கிழமை பாடசாலைகளுக்கு சமூகம் அளித்திருந்தனர்.
அடுத்து வருவது நோ ஃபேக் பகுதி.
இரண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியின் போது ஏற்பட்டதாக கூறப்படுகின்ற ஆட்ட நிர்ணய மோசடி தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்கு இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் மஹேல ஜெயவர்தனவை விளையாட்டு மோசடிகள் பிரிவிற்கு அழைக்கப்பட்டிருந்தார். எனினும் பின்னர் அவர் வர தேவையில்லை என அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது.
எனினும் சமூக வலைத்தளங்களில் பரவலாக மஹேல ஜெயவர்தன அங்கே சென்றிருந்தார் எனவும் அவரை அதிகாரிகள் திருப்பி அனுப்பியதாகவும் பேசப்பட்டது. இது குறித்து ஃபேக்ட் கிரெசண்டோ அமைப்பு ஆராய்ந்து பார்த்ததில் மஹேல ஜெயவர்தன அன்றைய தினம் அங்கே சென்றிருப்பது தனது முழுமையான பங்களிப்பை இந்த மோசடிகள் குறித்து ஆராய்கின்ற அமைப்பிற்கு வழங்குவதற்கே என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
நீங்களும் மீடியாகோ செய்தியாளராக வேண்டுமா? இதோ உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். இதற்கான விண்ணப்பங்களை இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர்கள் மன்றம் தற்போது கோரியுள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை எமது ஃபேஸ்புக் பக்கத்தில் பார்வையிடலாம்.
මීඩියා කෝප් වැඩසටහන් තුළින් මට මුස්ලිම් සහ දෙමළ කියන ප්‍රජාවන් දෙකේම යාළු මිත්‍රයෝ ආශ්‍රය කරන්නත් ඒගොල්ලන්ගේ සංස්කෘතිය ඉගෙන ගන්නත් විශාල අවස්ථාවක් ලැබුණා.
செயற்திட்டம் எனக்கு ஒரு புதிய அனுபவத்தை தந்திருக்கின்றது. இந்து நண்பி ஒருவர் எனக்கு கிடைத்திருக்கின்றார். அவர் அவரது வீட்டில் ஏழு நாட்கள் நான் தங்கியிருந்த வேளையிலே அவர்களது கலாசார முறைப்படியான பல்வேறு உணவு முறைகளை உணவுகளை நான் உண்ணக்கூடியதாக இருந்தது.
நண்பர்களுடன் சேர்ந்து அவர்களது வணக்க ஸ்தலங்கள், அதாவது மத ஸ்தலங்களுக்கு நாங்கள் சென்றிருந்தோம், நேரில் சென்றோம். இது எமக்கு ஒரு புதிய அனுபவத்தை தந்தது என்றே கூற வேண்டும்.
இதன் மூலமாக ஒரு சிங்கள மதத்தவரும் ஒரு கத்தோலிக்க மதத்தவரும் பழகுறதுக்கான சான்ஸ் கிடச்சிது. அதோட சேர்த்து என்னென்னா, நான் வந்து அவங்களோட ஊருக்கு போயிட்டு அவங்களோட மதஸ்தலங்கள், அடுத்தது அவங்களோட உணவு முறை, அடுத்து அதே மாதிரி அவங்க பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் நானும் சேர்ந்து சில விஷயங்களை கற்றுக்கொண்டேன்.
Together we can change. Media Corp.
நீங்களும் மீடியாகோ செய்தியாளரா? உங்கள் கிராம கதைகளை முழு நாட்டிற்கும் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்காக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள் அஸ்வர் முகமது மற்றும் நிரஷா பியவதனி. இன்றைய இந்த நிகழ்ச்சியை இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர்கள் மன்றம், ஊடக எழுத்தறிவு மையம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர் ஆகியோர் வழங்கியிருந்தனர். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நான் கலாவர்ஷினி கனகரட்னம். நன்றி, வணக்கம்.